வணக்கம் மக்களே. இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, how to make millions before grandma dies அப்படின்ற படத்தை வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். படத்தோட டைட்டில் படிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஆயா சாகிறதுக்குள்ளே எப்படி ஆட்டிய போடுறது பணத்தை அப்படின்றது தான் இந்த படத்தோட மொத்த கதையும். இது வந்து ஒரு தாய்லாந்தில் ரிலீஸ் ஆன ஒரு படம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த படம் அங்கே ரிலீஸ் ஆகி பயங்கரமான கலெக்ஷனு ரெக்கார்ட் பிரேக்லாம் பண்ணியிருக்கு. குறிப்பாக சில இன்னொன்று சொல்லணும்னா, ஒரு தேட்டரில் வந்து நிறைய பெண்கள் வந்து அழற மாதிரிலான ஒரு காட்சிகள்லாம் வந்து சமூக வலைத்தளத்தில் பார்த்துருப்பீங்க. உடனே நம்ம ஆளுங்களாம் நம்ம தமிழ் படம் தான் அங்கே ரிலீஸ் ஆகி எல்லாரும் பார்த்து கதறி அழுதாங்க அப்படின்னு சொல்லலாம் ட்ரோல் மீம்ஸ்லாம் வந்துருந்தது. அப்போ அவங்க அழுதது பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்த்து தான் வந்து அவங்க அழுத ஒரு கதை இது. இந்த படத்தோட கதை என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட ஆரம்ப காட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கல்லறை தோட்டத்தை மாதிரி காட்டுறாங்க. நம்ம ஊர் சுடுகாடு இருக்கிற மாதிரிலாம் இல்லை, அது பயங்கர ரிச்சான ஒரு கல்லறை தோட்டமாக இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயா, அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்க வந்து தன்னோட முன்னோர்களுக்கு படையல் வச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதுலேருந்து கதை ஆரம்பிக்குது. அங்கேயே ஆயாவுக்கு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கும் இங்கே ஒரு கல்லறை இருக்கணும், நம்ம பேர பசங்களாம் நம்ம பசங்களாம் வந்து நம்மளுக்கும் இந்த மாதிரிலாம் வந்து நம்ம இறந்துட்டு அப்புறம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை. அங்கேருந்து கதை ஸ்டார்ட் ஆகுது. பார்த்தா திடீர்னு ஆயாவுக்கு வந்து கேன்சர் வந்துடுது. ஆயாவுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பசங்க. ஒரு வெல் செட்டில்டு ஒரு பையன், அப்புறம் ஒரு பொண்ணு, அவங்களுக்கு ஹஸ்பண்ட் இல்லை, அவங்களுக்கு ஒரு பையன், அப்புறம் வந்து ஒரு குடிகார ஒரு ஊதாரி ஒரு பையன், மொத்தம் 3 பேர். அதில் பார்த்தீங்கன்னா ஆயாவுக்கு வந்து மொத்தமே 2 பேர பசங்க தான். ஒன்று பெரிய பொண்ணுக்கு பிறந்த பையன் ஒருத்தன், அப்புறம் வந்து அந்த பெரிய பையனோட ஒரு சின்ன பொண்ணு, இவ்வளோதான் பேர பசங்க. அப்படின்னும் போது என்ன இது, ஆயாவுக்கு வந்து கேன்சர் வந்துடுது. கேன்சர் வந்த உடனே ஆயாவுக்கு இன்னும் கொஞ்ச நாள் செத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு வந்து தன்னோட பையன்கிட்ட சொல்கிறாங்க. அதான் பேரன், அவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ. அவங்ககிட்ட போயிட்டு என்னடா ஆயாவுக்கு இந்த மாதிரி கேன்சர் வந்துச்சு, அவங்க சாகிறதுக்குள்ளே நீ கொஞ்சம் போய் பார்த்துக்கடா அப்படின்னா, முதல்ல வேறு வேலை இல்லை போமா அப்படின்னுறான். நம்ம ஆளுக்கு என்னன்னா எப்போ பார்த்தாலும் வீடியோ கேம் ஆடிட்டு ஜாலியாக இருக்கணும், அதுதான் அவரோட பிளான். அம்மா சொன்ன உடனே ஃபஸ்ட்டு நான்லாம் அதெல்லாம் போக முடியாதுமா அப்படின்னு மறுத்துறான். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அவனோட ஃப்ரெண்டு ஒன்று இருக்குது, அதுவும் சொந்தக்கார பொண்ணு தான். அது பார்த்தா ஒரு தாத்தா வந்து கடைசி காலத்தில் வந்து பார்த்துக்குது. திடீர்னு அந்த தாத்தா இறந்துடுறாரு. தாத்தா இறந்துன்னு என்ன பண்ணுறாரு, தாத்தா வந்து அவர் ஒரு பெரிய பங்களா வீட்டில் தான் இருக்கார். அந்த பங்களாவை பார்த்தா அந்த பொண்ணு எழுதி வச்சிடறாரு. இவனுக்கு ஒரே ஷாக்கு, என்னடா அந்த திடீர்னு அந்த பொண்ணு பார்த்தா பணக்காரி ஆயிடுது. கடைசி காலத்தில் வந்து இந்த மாதிரி பெரியவங்களை பார்த்தீங்கன்னா நான் அவங்க இறந்த அப்புறம் நம்மளுக்கும் இந்த மாதிரி வெயிட்டாக ஏதாவது கொடுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொன்ன உடனே தான் இவர் உடனே ஸ்ட்ரைக் ஆகுது. உடனே சரி நம்ம போய் நம்ம ஆயாவை வந்து கடைசி காலத்தில் பார்த்துக்கலாம், ஏன்னா ஆயாவுக்கு இதே மாதிரி ஒரு வீடு இருக்குது, பெரிய பங்களா வீடு இல்லைனாலும் ஒரு சிம்பிளாக ஒரு வீடு இருக்குது, நம்ம போய் பார்த்துக்கலாம். ஆயா வந்து எப்படி இருந்தாலும் கேன்சரில் இன்னும் கொஞ்ச நாளில் செத்துரும், செத்த உடனே நம்ம இந்த வீட்டை ஆட்டையை போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தலைவர் வந்து ஆயா கூட போயிட்டு சேரலான்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாரு. நம்ம பேரனை வந்து ரொம்ப நாள் கழித்து ஆயா பார்த்த உடனே நம்மளாம் நினைப்போம், உடனே சந்தோஷமாக ஆயா அவனை கட்டி அணைச்சி வாரி வாடா பேரனே அப்படின்னு நினைப்பான். ஆனால் அதுதான் இல்லை, அவன் வந்த உடனே தெரிஞ்சிச்சு ஆயாக்கு, இவன் எதுக்கோ பிளான் பண்ணி தான் வந்திருக்கிறான், கடைசி காலத்தில் வந்து இந்த மாதிரிலாம் நம்மளை சந்தோஷமாக பார்த்துக்கலாம், இவனுக்கு நம்ம எதாவது செய்வோம் அப்படின்ற பிளானில் தான் வரான்னு சொல்லி ஆயாக்கு தெரிஞ்சுது. இதுக்கு மேலே இந்த கதையில் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற ரிலேஷன்ஷிப் தான் அந்த மொத்த கதை. படத்தில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, இது வந்து அந்த பெண்கள்லாம் அழுதாங்கன்னா இது முழுக்க முழுக்க இது அழுகிற சப்ஜெக்ட்லாம் ஒன்றுமே இல்லை. அது பாட்டில் ரொம்ப கேஷுவலாக இருக்குது. ஏன்னா ஆயாக்கு தெரிஞ்சு போச்சு இவன் வந்து சும்மா தான் நம்ம கூட பழகிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. இவனுக்கும் ஆயா எப்போ மண்டையை போட நம்ம சொத்தை இது ஆட்டையை போடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. அதனால வந்து இது நொடிக்கு நொடி உங்களை அப்படியே அழ வச்சு அப்படிலாம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஆனால் கடைசி ஒரு 15 நிமிஷம் உண்மையிலே அந்த ஆயா இறந்துட்ட அப்புறம் அந்த பேரன் படுற பாடு, அவன் பண்ணுற விஷயங்கள் வந்து உண்மையிலேயே ரொம்ப அந்த 15 நிமிஷம், ஏன்னா படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணாதான் அந்த 15 நிமிஷம் வந்து நம்மளுக்கு கனெக்ட் ஆகும். உண்மையிலே அது ரொம்ப எமோஷனல் ட்ராமா தான் இந்த படமே. படத்தோட ஹீரோவும் நல்லா துரு துரு துருன்னு நல்லா ஜாலியாக ஆயாவை பார்த்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பண்ணியிருக்கா போல. உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா, அவங்க அம்மா சொல்லி அனுப்புவாங்க, இந்த மாதிரி ஆயாவை போய் பார்த்துக்கிடா, ஆனால் ஆயாக்கு கேன்சர் இருக்க விஷயத்தெல்லாம் சொல்கிறாதடா, ஆயா ரொம்ப மனசு கஷ்டப்படுறோம் அப்படின்னுவாங்க. ஆனால் இவன் போய் முதல்ல பண்ணுற வேலையை என்னன்னா, ஆயா உனக்கு கேன்சர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உடனே ஆயாவுக்கும் தெரிஞ்சிடும், ஓகே நம்ம அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து ஆயா வந்து ஒரு இட்லி கடை மாதிரி ஏதோ ஒரு கடை வச்சுருக்காங்க. நான் இட்லி கடைன்னு சொல்கிறேன், ஆனால் காலையில் ஆனால் ஏதோ ஒரு கடை வச்சுருக்காங்க. அந்த கடையில் போயிட்டு இவன் ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுறது. ஆனால் கடைசி கட்டத்தில் என்ன ஆகும், ஆயா வந்து தன்னோட மூணாவது பையன் அந்த ஊதாரியாக இருக்கான்னு சொன்னால அந்த பையன், அவனுக்கு போயிட்டு எல்லா சொத்தையும் எழுதி வச்சிரும். அதில் இவன் ரொம்ப வெக்ஸ் ஆகி பிரிஞ்சு வந்துடுவான். பிரிஞ்சு வந்துட்டு அப்புறம் தான் ரொம்ப மிஸ் பண்ணுவான் அந்த பாட்டியை. அப்புறம் திருப்பி போயிட்டு திருப்பி பாட்டியை வந்து அவனே பார்த்துக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப எமோஷனலாக டச் ஆகும். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, இந்த காலத்து பசங்களுக்கு கனெக்ட் ஆகும்னே சொல்லலாம். ஏன்னா 90s kids வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி தாத்தா கூடலாம் வந்து ட்ராவல் பண்ணியிருப்போம். இப்போ இந்த ஃபோனு, இந்த மாதிரி ஃபேஸ்புக்கு, சோஷியல் மீடியாலாம் வந்த அப்புறம் ரொம்ப டிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து நம்ம பாட்டியை வந்து மிஸ் பண்ணியிருப்போம். அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி நம்ம பாட்டியை மிஸ் பண்ணிட்டோமேன்றதை வந்து கண்டிப்பாக இந்த படம் பார்த்தாங்கன்னா ஃபீல் பண்ணுவாங்க. இந்த படம் வந்து இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஸ்ட்ரீம் ஆகுது. இங்கிலீஷ் அண்டு தாயில் மட்டும்தான் ஸ்ட்ரீம் ஆகுது. இங்கிலீஷ் சப்டைட்டில் வருது. பார்த்து என்ஜாய்.